காலை வணக்கம் மாணவர்களே. இந்த பாம்பெல்லாம் வந்து தன்னுடைய இனத்தையே சாப்பிட்டுடுமா. அது வந்து ஏன்னு கேட்டால், அந்த பாம்புகளுக்கு வேறு உணவுகளுக்கு வேட்டையாடக்கூடிய வசதிகள் கிடையாது. அதனுடைய நிறங்கள், அதனுடைய வளைவு, அதனுடைய உடல் அமைப்பின் காரணமாக மற்ற விலங்குகள் உடனடியாக அது எஸ்கேப் ஆகி போகிறதுனால, அதுங்க வந்து ஒளிந்து இருந்து உணவுகளை பிடிப்பதற்கு கடுமையாக இருக்கிறதுனால வேறு வழி இல்லாமல் கேனபாலிசமாக அதனுடைய இனத்தை அது சாப்பிடுதுன்னு சொல்லி. இந்த பாம்பும் பல்லியும் ஒரே இனத்தை சேர்ந்து பரிணாம வளர்ச்சி கொண்ட ரெப்டைல்ஸ், ஊர்வன அது. ஆனால் அந்த பாம்புக்கு மாத்திரம் மேல்தாடையும் கீழ்தாடையும் அசையக்கூடிய வகையிலும் பற்களும் கூர்மையான பற்கள் இருக்கிறதுனால பாம்புகள் வந்து ஈஸியாக உணவுகளை வச்சுக்கணுன்னா, இந்த பல்லி, அந்த ஊர்வன பல்லிக்கு வந்து ஒரே ஒரு கீழ் உதடு மாத்திரம்தான் அசையுதுன்னு சொல்கிற தகவல்கள் சொல்லப்படும். பாம்புகளுக்கு கால்கள் கிடையாது. ஆனால் சில பாம்புகளுக்கு வந்து இந்த பல்லியின் பாரம்பரியமாக வரும்போது சில நேரங்களில் கால்கள் போன்ற அமைப்புகள் இருக்குது. அதில் முக்கியமானது அதுக்கு கீழே வந்து இருக்கிற அந்த செதில்கள். அந்த செதில்களின் உதவியால் அந்த பாம்பு என்ன பண்ணுது, மரம் மேலே ஏறுது, முன்ன பின்ன அசையுது. இது மாதிரி அது பல வகையில் வந்து அது தன்னுடைய அது எஸ் ஷேப்பில் தான் வந்து மூவ் ஆகும். அதுக்கு காரணம் அதுக்கிட்ட இருக்கிற செதில்களின் காரணமாக. இந்த தகவல்கள் பாம்பை பற்றிய தகவல். காலை வணக்கம், நன்றி.